நமக்கு வருகிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டா, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தால் அல்லது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இவர்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியாக தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படுகிறவர்கள், படித்து எடுக்கிற பட்டம் கிடையாது. வெறும் 5 வருடங்கள் தேர்தலில் ஜெயிச்சு வருகிற ஒருவருக்கு அவர் அடுத்த முறை தோத்துட்டாரு அல்லது பாராளுமன்றத்துக்கு வராமல் விட்டுட்டாருன்னா அவர் சாகிற வரைக்கும் அவருக்கு உரிய பென்ஷன் கொடுக்கணும்னா இது எந்த ஊர் நியாயமாக இருக்கும்? முழு நாடுமே கேட்ட மாற்றங்கள் தான் தற்போது உண்டாகி இருக்குது. எனவே அதை விட்டு வெளியே போகும்போது மஹிந்த ராஜபக்ச என்ன சொல்றாருன்னா, என்ன வெளியே போக சொல்லிட்டாங்க, அதான் நான் போறேன். இதுவே ஒரு வெட்கக்கேடான வார்த்தையாக இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் இன்னைக்கு டாக் ஆஃப் the கண்ட்ரியாக இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் நீக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்கான செலவீனங்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்களுடைய அரசாங்க வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பதாக பாராளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதங்களை கேன்சல் பண்ணுகிற பில் பாஸ் பண்ணப்படுகிறது. கிட்டத்தட்ட 150+ வாக்குகள் அதற்காக பதிவு செய்யப்படுகிற அதே நேரம் ஒரே ஒருவர் அதை எதிர்த்து வாக்களிக்கிறார், சாமர சம்பத் எம்பி மாத்திரம். சாமர சம்பத் எம்பி நமக்கெல்லாம் தெரியும், நல்லம்மான்னு சொல்லி பேசுவார்ல, அவர் மாத்திரம்தான் எதிர்த்து வாக்களிக்கிறார். இதே நேரத்தில் இந்த வரப்பிரசாதங்களை ரத்து செய்வது அரசியல் யாப்புக்கு முரணானது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தை நாடிய பொகட்டுவ கட்சி, நாமல் ராஜபக்சேனுடைய கட்சி சார்பாக இருந்த எம்பிக்கள் யாரும் சபையிலே இருக்கவில்லை. அதே போன்று எதிர்கட்சிகள் பெரும்பாலானவங்க சபையிலே இருக்கலை. இவங்க அத்தனை பேருமே இந்த பில் அரசியல் யாப்புக்கு மாற்றமானது என்று சொல்லி பேசியவர்கள், இதை செய்ய வேணாம்னு சொன்னவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா, பாராளுமன்றத்தில் இந்த பில் பாஸ் பண்ணப்படுகிற நேரத்தில் தங்களுடைய எதிர்ப்பை தங்களுடைய வாக்குகளூடாக அவர்கள் காட்டியிருக்க வேண்டும். ஆனால் சட்டம் கொண்டு வர போகும்போது இதை கொண்டு வராதீங்க, அது அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது என்று பேசிய யாருமே சட்டம் பாஸ் பண்ணப்படுகிற நேரத்தில் வாக்கெடுப்பு நேரத்தில் சபையில் அமர்ந்திருக்கவில்லை. பெரும்பாலானவங்க வெளியே போயிட்டாங்க. சாமர சம்பத் தசநாயக்க மாத்திரம் களத்தில் நின்று நான் இதற்கு எதிரானவன் என்கிற வாக்கை பதிவு செய்திருந்தார். எனவே ஒரு விவகாரத்தை நம்ம எதிர்க்கிறோம்னா, வெளியில எதிர்க்கிறோம்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள நின்று வாக்களிப்பு நேரத்திலையும் தன்னுடைய எதிர்ப்பை காட்டி இருக்க வேண்டும். அப்படி என்றால் அரசியலுக்காக இதை முழுவதும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அது ஒரு பக்கம் இருக்க, அந்த பில் பாஸ் பண்ணப்பட்டதோட மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க உள்ளிட்டவங்க எல்லாம் தங்களுடைய உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியே போனாங்க. மஹிந்த ராஜபக்ஷ போகும்போது ஒரு 7-8 10 பேர், ஒரு 100 பேர் அளவுக்கு உண்டான ஆட்கள் வந்து அந்த இடத்துல அவர் போறதுக்கு அனுதாபம் தெரிவித்து கவலை தெரிவித்து பேசிய காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவருடைய முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் சகாக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. யுத்தத்தை முடித்த ஒருவருடைய கடைசி காலகட்டத்தில் இப்படி பண்ணலாமா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. நமக்கு வருகிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டா, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தால் அல்லது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இவர்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியாக தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படுகிறவர்கள், படித்து எடுக்கிற பட்டம் கிடையாது. படித்து பட்டம் பெற்று நாட்டுக்கான சேவைகளை அரசு தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறாங்க, அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. வெறும் 5 வருடங்கள் தேர்தலில் ஜெயிச்சு வருகிற ஒருவருக்கு அவர் அடுத்த முறை தோத்துட்டாரு அல்லது பாராளுமன்றத்துக்கு வராமல் விட்டுட்டாருன்னா அவர் சாகுற வரைக்கும் அவருக்கு உரிய பென்ஷன் கொடுக்கணும்னா இது எந்த ஊர் நியாயமாக இருக்கும்? இது ஒரு பொதுமக்களுடைய காசு, அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் என்கிற கேள்வி எழுகிறது. அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதிக்கு வாசஸ்தலம், அவருக்குரிய செலவீனங்கள் இவ்வளவும் ஒரு நாட்டினுடைய சுமையாகத்தான் இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இந்த சட்டம். இதெல்லாம் மக்கள் விரும்பினதுதான். அறகலையின் போது முழு நாடுமே கேட்ட மாற்றங்கள் தான் தற்போது உண்டாகி இருக்குது. எனவே அதை விட்டு வெளியே போகும்போது மஹிந்த ராஜபக்ச என்ன சொல்றாருன்னா, என்ன வெளியே போக சொல்லிட்டாங்க, அதான் நான் போறேன். இதுவே ஒரு வெட்கக்கேடான வார்த்தையாக இருக்கிறது. உங்களை சொல்ல முன்னாடியே நீங்க வெளியே போயிருக்கணும். இவ்வளவு காலம் 2 தடவைகளுக்கு ஜனாதிபதியாக இருந்தவர், மூன்றாவது முறை ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று முயற்சி செய்தவர், அவருடைய தம்பி ஜனாதிபதியாக இருந்தவர், அவர்கள் அத்தனை பேரும் ஆட்சி கட்டில் பல ஆண்டுகள் இருந்தவர்கள். இவங்க அத்தனை பேருக்குமே ஒரு வீடு கூட இல்லைன்னு சொன்னா இந்த உலகம் நம்பத்தான் போகுதா? எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, நாங்கள் எதையுமே சம்பாதிக்கலை, நாங்கள் எதையுமே எந்த ஊழலும் பண்ணலை, எதுவுமே பண்ணலை, நாங்களாம் ரொம்ப பியூரானவங்க என்றுதான் இந்த உலகம் இன்னும் நம்ப போகிறது என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக இருக்கும். அவங்க செஞ்ச பிழைகளால் தான் மக்கள் அவர்களை தேர்தலில் தோற்கடித்திருக்கிறார்கள். அதே மாதிரி மைத்ரிபால சிறிசேன இந்த ஆள் வந்து ஆட்சிக்கு வரும்போது ஊரே கொண்டாடியது, மஹிந்த ராஜபக்சே விரட்டிட்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு என்றெல்லாம் பேசப்பட்ட ஒருவர் வந்து வாழை இலையில சாப்பிட்டது என்ன, அவருடைய போங்குகள் என்ன, எல்லாத்தையும் கொஞ்ச நாள் ஒரு கூத்தொண்டு காட்டிக்கிட்டு இருந்தாரு. பிற்பட்ட நாட்கள்ல தன்னுடைய பதவிக்காலம் முடியும் போது என்ன பண்ணாருன்னு சொல்லி சொன்னா, 900 கோடி அப்பவே அவ்வளவு பெருமதியான ஒரு வீட்டை எடுத்து போட்டு அது என்னுடைய வாசஸ்தலம் எடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப அதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்திரிகா அம்மையார் இவ்வளவு காலமாக அவருக்கு அரசாங்கத்தினுடைய இடத்துல தான் அவர் இருந்திருக்கிறாருன்னா இவ்வளவு செலவுகளையும் ஏன் பார்க்கணும்? ஒருத்தர் ஜனாதிபதியாக இருக்கும்போது ஜனாதிபதிக்கு வாசஸ்தலம் கொடுக்க வேண்டும், அவர் அந்த செயல்பாடு நாட்டுக்காக அவர் உழைக்கணும், அவருக்கான நேரத்தை அவர் செலவழிக்கிறாரு, அந்த வேலைகளுக்காக அதுக்கு கொடுக்கப்படுவதற்கு நியாயம் இருக்கிறது. ஜனாதிபதி பதவியை நீங்கி இத்தனை ஆண்டு காலமாகவும் செலவு செஞ்சிருக்காங்கன்னா இது பொதுமக்களுடைய பணம், அந்த பணத்தை எந்த வகைகளிலும் யாரும் அனுபவிக்க கூடாது என்பதுதான் இதனுடைய அடிப்படை சித்தாந்தமாக இருக்கு. அந்த அடிப்படையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய வரப்பிரசாதங்கள் எல்லாம் கேன்சல் பண்ணப்படுகிறது. இப்படியான நிலைகள் ஒரு நாட்டுக்கு வரவேற்கத்தக்க நிலைகள் தான். இது செய்யத்தான் படணும். இல்லைன்னா அப்பாவி போதுமா, இதை இங்க மட்டும் செய்யக்கூடாது. அடுத்ததாக மாகாண சபை மட்டத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, அதுலேயும் இந்த மாற்றங்கள் வர வேண்டும். பிரதேச சபைகள் மட்டத்தில் சில விவகாரங்கள் இருக்குது, அதுக்கும் இந்த மாற்றங்கள் வருகிற போது இந்த நாடு கண்டிப்பாக ஒரு சுபீட்சமான நாட்டுக்குரிய பாதையில் பயணிக்கும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இளைஞர்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள். எனவே நாங்கள் வாசஸ்தலத்தை விட்டு வெளியேற்றிட்டாங்க, யுத்தத்தில் நாட்டை மீட்டெடுத்த ஒரு தலைவருக்கு கடைசி கட்டத்தில் இப்படி செய்யலாமா, இந்த யுத்தம் 30 வருஷத்துக்கு பேசப்படும் என்று அவர் சொன்ன மாதிரி தொடர்ந்தும் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால் யுத்தத்தில் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த யுத்தத்துக்கு பிறகுதான் இனவாதத்தை உண்டாக்கினார்கள். பொதுபல சேனா என்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்தார்கள். இனவாதத்தை உண்டாக்கி அவ்வளவு பெரிய ஈஸ்டர் அட்டாக் வரைக்கும் நடந்து அதற்கு பிறகு மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நாட்டுக்குள்ள உண்டாக்கிட்டு இன்னும் நாங்கள் யுத்தத்திலிருந்து மக்களை பாதுகாத்தவங்க தெரியுமா, யுத்தத்திலிருந்து பாதுகாத்த மாதிரி அதற்கு பிறகு இந்த நாட்டுக்குள்ள இந்த மக்களை படுபாதகத்தில் தள்ளினதும் நீங்க தான்.
நாட்டுக்குள்ள எக்கானமிக் கிரைசிஸை கொண்டு வந்ததும் நீங்க தான். முழுக்க முழுக்க அநியாயங்களை செய்து பேர் பெற்றவர்கள் இப்பொழுது மீண்டும் அனுதாப அலையை உண்டாக்க நினைப்பது என்பது நகைப்புக்குரியது. எனவே இந்த சட்டம் மூலம் மிக தெளிவாக பாராட்டுக்குரிய ஒரு சட்டம் மூலம், கண்டிப்பாக எப்போவோ கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டிய ஒரு சட்டம் மூலம் இந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்திதான். நாடு சுபிட்சமாக வேண்டும், அநியாய செலவுகள் தடுக்கப்பட வேண்டும், ஊழல்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும், அனைவரும் நலம் பெற்று நல்லவர்களாக, நாடு நலம் பெறுகிறவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாகவும் இருக்கிறது. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.